பொழுது அந்த குழந்தையும் சக போராட்ட தியாக வீரரும் ஒரு அவர்கள் அந்த தூக்கு கயிற்றை கழுத்தில் மாட்டுவதற்கு முன்னால் அந்த இளம் பருவத்திலே அவர்களுடைய அந்த இளம் பருவத்தில் ஏற்பட்ட அந்த உயிரிழப்பு மரணம் நாட்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை வெடித்தது. அந்நியர்கள் அடிபணிந்தார்கள். இந்த நாட்டில் சுதந்திரத்துக்கு அகிம்சையும் ஆயுதமும் தான் பயணித்தது. அந்த வேளையில் அந்த இளைஞர்களின் மரணம் மக்களிடையே ஒரு எழுச்சியை ஏற்படுத்திய வேளையில் ஆங்கிலேயர்கள் பின்வாங்கினார்கள். இனிமேலும் இந்த இந்தியாவில் நாம் இருக்க முடியாது என்று அவர்கள் நம்முடைய நாட்டை நம்மிடமே ஒப்படைத்துவிட்டு அவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். அந்த உயிர் பலியானவர்கள் பகத்சிங், சுக்தேவ், ராஜ்குரு இருபத்தி மூன்று வயதிலேயே தூக்கு மேடை ஏறி வாங்கப்பட்ட அந்த சுதந்திரத்தை தான் இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. எண்பதாவது ஆண்டை நகர்ந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் நாம் சுதந்திரமாக இருக்க வேண்டும், இந்த நாடு சுதந்திரமாக வாழ வேண்டும் என்கிற விதத்தில் தான் நமக்கு நாமே ஆட்சி செய்யக்கூடிய விதத்தில் அரசியலமைப்பு நிர்வாகத்தை ஏற்படுத்தி ஒரு பக்கம் ஆட்சி நிர்வாகம், ஒரு பக்கம் அரசியல் நிர்வாகம், இவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு ஜனநாயகத்தின் பிரகாரமாக நாம் மக்கள் கையில் இருக்கிறது. அப்படி தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு அரசியல் முதல்வராக இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், வார்டு மன்ற உறுப்பினர் மற்றும் பஞ்சாயத்து தலைவர், இப்படி யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் படிக்காட்டாலும் பரவாயில்லை, அவர்கள் இந்த நாட்டில் அவர்கள் இந்த உரிமை, அவர்களுக்கு உரிமை இருக்குது. முதல்வர் ஆகலாம், பிரதமர் ஆகலாம், ஜனாதிபதி ஆகலாம், சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், பாராளுமன்ற உறுப்பினர் ஆகலாம், பஞ்சாயத்து தலைவர் ஆகலாம். காரணம், இந்த நாட்டின் ஜனநாயகத்தின்படி அனைவருக்கும் அந்த உரிமை சமமாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக படிக்கவிருந்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு அந்த அதிகாரத்துக்கு உரிமைக்கு இருக்கிறது என்று நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் படிக்காத மேதை காமராஜர் முதல்வராக வர முடிந்தது. அவர் போன்ற முதல்வர் வந்ததினால் இன்றைக்கு நம்முடைய கல்விகளாம் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று நாம் சொல்லுவோம். ஆனால் அரசு நிர்வாகம் தலைமைச் செயலாளரில் இருந்து ஒவ்வொரு நிர்வாகத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தால் அதில் படிக்காமல் அந்த வேலைக்கு சென்று விட முடியாது. அந்த இந்த துறைக்கு ஏற்ப அவர்கள் அந்த கல்வியை நியமித்திருப்பார்கள். அதனுடைய தரத்தின் அடிப்படையில் தான் அந்த துறையை அவர்கள் சேர முடியும். நீங்கள் மருத்துவராக வேண்டுமா, அதுக்கு உண்டான கல்வியை முடிக்க வேண்டும். பொறியாளராக வேண்டுமா, அதுக்குண்டான கல்வியை முடிக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியாளர் வேண்டுமா, அதுக்குண்டான கல்வி திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும். வழக்கறிஞரா, நீதிபதியா, இப்படி எந்த துறைக்கு நீங்கள் ஒரு அரசு நிர்வாகத்துக்கு போனாலும் சரி, ஒரு துறையில போய் பணி செய்ய வேண்டாலும் சரி, உங்களுக்கு கல்வி மிக முக்கியம்.
அந்த கல்வியை இந்த இளம் பிராயத்தில் இருந்து நீங்கள் சரிவர வளர்த்துக் கொண்டால் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை மிக சிறப்புடையதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அப்ப அந்த கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய நம்முடைய ஆசிரியர்கள், நம்மளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இருவர்களுடைய அந்த வழிநடத்துதல்களை சரியாக உள்வாங்கி நாம் இந்த சமூகத்தில் பலவிதமான அச்சுறுத்தல், பலவிதமான தீய விதமான பழக்க வழக்கங்கள் நம்ம ஆட்கொள்ளக்கூடிய ஒரு சமூகத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் நம்முடைய ஒரு சுய கட்டுப்பாடின் பிரகாரமாக நாம் பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்கும் பொழுது ஒழுக்கம் சார்ந்த ஒரு நல்ல கல்வி நமக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு உயர்வு நமக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து இந்த இளம் பிராயத்தில் இருந்து உங்களுடைய கல்வியை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக மருத்துவர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், இன்னும் நீங்க என்ன விருப்பப்படுகிறீங்களோ அது போன்ற ஒரு கல்வி நீங்க கற்று மேல வரலாம். ஆனால் அது வணிகம் சார்ந்த சம்பாதிக்கக்கூடியதாக இருக்க வேண்டுமா? சும்மா நான் வந்து வீடு கட்டணும், பங்களா வாங்கணும், சொத்து சேர்க்கணும், நல்லா வந்து ஒரு ஆடம்பரமா வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற சார்ந்த ஒரு கல்வி இருக்கணுமா? இல்லை, நான் கற்கும் கல்வி என்பது நான் ஒரு மருத்துவர் ஆனால் இந்த ஏழை மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு மருத்துவ சேவை செய்யக்கூடிய ஒரு விதத்தில் என்னுடைய மருத்துவம் இருக்கும். நான் ஒரு கலெக்டர் ஆனால் இந்த மாவட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த மக்களுக்கு ஒரு சேவையை செய்வேன். ஒரு ஆசிரியர் ஆனால் இந்த மாணவர்களை திறம்பட நல்ல இந்த சமூகத்துக்கு பயனுள்ளவராக உருவாக்கும் விதத்தில் நான் நல்ல ஒரு ஆசிரியராக இருப்பேன். இப்படி ஒரு உயர்ந்த ஒரு எண்ணத்தையும் நல்ல ஒரு உங்களுடைய குறிக்கோளையும் நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். என்றால் இன்றைக்கு படிக்கிற எல்லாமே நம்ம வந்து ஒரு வணிகத்தன்மையோடு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். படித்தால் வெளிநாட்டுக்கு போகலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் பலவிதமான பெற்றோர்கள் மூலமே பிள்ளைகளுக்கு திணிக்கப்படுகின்றன. பல லட்சங்களையும் பல ஆயிரங்களையும் கோடிகளையும் செலவழித்து பிள்ளைகளுக்கு நாங்கள் கல்வி கொடுக்கிறோம் என்கிற பேரில் அவர்களுடைய விருப்பத்துக்கு மாறான ஒரு கல்வியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்கள் விருப்பமான கல்வி, நீ எதை படிக்கிறையோ அந்த கல்வி என்பது நம்முடைய சமூகத்துக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் நம்ம நாட்டுக்கும் நம் தலைவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் வகையில் உன்னுடைய கல்வி இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டுக்காக சொல்ல வேண்டுமானால், ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கல்விக்கு ஏற்ப நீங்க ஒரு பொறுப்புக்கு வரலாம். நீங்க இப்போ ஒரு மாநகராட்சியில வந்து ஒரு கமிஷனராக கூட வரலாம். மாநகராட்சி இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு கமிஷனரா இருக்கிறீங்க. அப்ப அதனுடைய சிட்டியுடைய அனைத்து அதனுடைய வேலைப்பாடுகளையும் உங்களுடைய பார்வையில் தான் நடக்கும். அப்ப இந்த மக்கள் சாலை வசதி நன்றாக இருக்கிறதா, மின்சார வசதி நன்றாக இருக்கிறதா, குடிநீர் வசதி நன்றாக இருக்கிறதா என்கிறது எல்லாவற்றிலும் உங்களுடைய கண்காணிப்பு பிரகாரமாக அந்த பணி நடக்கும். அப்ப அந்த இடத்தில் நீ ஒரு கமிஷனராக வரும் பொழுது, நீ ஒரு பொறுப்புள்ள ஒரு கமிஷனராக இருந்தால் ஒரு மாநகராட்சிக்கு இந்த மக்களுக்கும் நம் பகுதிக்கும் ஒரு சிறப்புடையதாக இருக்கும். எடுத்துக்காட்டாக ஒரு கமிஷனர் இருக்கும்பொழுது அடிமட்ட பணியிலிருந்து மேல்மட்ட